ஜெசூடியன்னா மிகச்சிறந்த ஒரு போதகர். அதாவது வேதத்தில் இருக்கிற கருத்துக்களை, ஆழ்த்துவங்களை, சில ரகசியங்களை வெளியில் கொண்டு வர ஒரு வல்லமை உள்ள ஒரு தேவ மனிதர். அவருடைய சத்தியங்கள் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். சில பால் குடிக்கிறவர்களுக்கு அப்படின்னா, அடே என்னடா அப்போ இப்படி இருக்குது, மண்டையெல்லாம் விரைச்சி போயிடும், அடித்து விரைச்சி போயிடும். அவர் பேசும் பொழுதே மண்டையெல்லாம் விரைச்சி மூளையெல்லாம் வெளியில் வர மாதிரி போயிடும். ஆனால் ஆவிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அது பெரிய ஒரு பலா பலனாக இருக்கும். கர்த்தருடைய வார்த்தை அப்படி அழுத்தம் தெழுத்தமாக மிக துல்லியமாக வழங்குறாரு.
வேத புரட்டனே, வேத புரட்டனே, இதுதான் உனக்கு சரியான பெயர்.
இந்த முறை மோடி வரமாட்டார். மோடிக்கான வாய்ப்புகளை இயேசுவின் நாமத்தினால் நான் நிராகரிக்கிறேன். ஒரு என் வாயின் வார்த்தையின்படி, எலியா சொன்னது போல என் வாயின் வார்த்தையின்படி எலியா சொல்கிறார், உங்களுக்கு பனியும் கிடையாது மழையும் கிடையாது. அதே போல் என் வாயின் வார்த்தையின்படி எலியாவுக்கு இந்த முறை வாய்ப்பே கிடையாது. இந்த நேம் ஆஃப் ஜீசஸ்.
வேத புரட்டனே, வேத புரட்டனே, இதுதான் உனக்கு சரியான பெயர். வேத புரட்டனே, வேத புரட்டனே, இதுதான் உனக்கு சரியான பெயர்.
பூனை என்ற வார்த்தை பைபிளில் இல்லை. அதற்காக பூனை இல்லை என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஓகே, திருத்துவம் என்ற வார்த்தை பைபிளில் இல்லை. திருத்துவம் என்பது உண்மை. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். ஒரே கர்த்தர் மூன்று ஆழ்த்துவங்களாக செயலாற்றுகிறார். Okay, bye, God bless you.
வேத புரட்டனே, வேத புரட்டனே, இதுதான் உனக்கு சரியான பெயர். வேத புரட்டனே, வேத புரட்டனே, இதுதான் உனக்கு சரியான பெயர்.
Thank you Holy Ghost. Shaka laba rika labo sheke tere lere mal barbolo shikilia torokol briatro rema shika labo rika tarabo shedeleri antonalara.
உன் குடும்பம், அந்த ஒன்லி ஜீசஸ் இந்த குடும்பம், அதில் ஒன்று ரெண்டு பேர் தான் விதிவிலக்கு, மிச்செல்லாம் விபச்சாரிக்கு பிறந்தவனுங்க, கூட்டி கொடுத்து சாப்பிட்றவனுங்க. இந்த கூட்டி கொடுக்குற தொழில் தான் முக்கியமான தொழில் எல்லாருக்கும். அந்த ஒரு சிலர் பேரை தவிர ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு கொஞ்சம் மரியாதையாக கொஞ்சம் ஒழுக்கமாக பேசுகிறாங்க, வசனத்தை பேசுகிறாங்க. உங்களை போல ஆளுங்க இந்த சாமு, நீ, இனி எத்தனையோ பேர் இருக்கீங்க. இவனுங்கெல்லாம் வந்துட்டு கூட்டி கொடுக்குற தொழில் தான் வச்சுட்டு இருக்காங்க. அதில் நம்பர் ஒன்று ஷாம், ரெண்டாவது வந்துட்டு புர்னே, மூணாவது நீ பேசுறிய எந்த அளவுக்கு பேசுகிற பாரு. அதெல்லாம் வந்துட்டு உங்கள் பொழப்பு, அது குலத்தொழில், ஒரு குடும்ப குலத்தொழில். அந்த ஒன்லி ஜீசஸ்ன்ற குல குடும்ப குலத்தொழில், குலத்தொழில். அதை ஒன்றும் செய்ய முடியாது. இப்படி தான் பேசுவீங்க நீங்கள். அதான்டா தம்பி, இந்த குழுவே கூட்டி கொடுக்குற குழு. அதனால தான் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வருது. புரியுதா? ஏதோ ஒன்று ரெண்டு பேர் கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்காங்க.
வேத புரட்டனே, வேத புரட்டனே, இதுதான் உனக்கு சரியான பெயர்.
நாங்கள் இருக்கிற இடமும் பரலோகம்தான், நாங்கள் இருக்க போகிற இடமும் பரலோகம்தான்.
புரியுதா உங்களுக்கு? பூமியில் இருந்தாலும் பரலோக ராஜ்யம் எங்களுக்குள்ளே தான் இருக்குது. நான் நடக்கிற இடமெல்லாம் பரலோக ராஜ்யம். இலங்கையில் இருந்தாலும் இலங்கையை பரலோக ராஜ்யமாக நான் மாற்றிருக்கிறேன், மாற்றி கொண்டிருக்கிறோம். அதை முதல்ல புரிஞ்சுக்கொள்ளுங்க.
Thank you, Holy Ghost. Shaka laba rika labo sheke tere lere mal barbolo shikilia torokol briatro rema shika labo rika tarabo shedeleri antonalaraba re malbra kalbrian rikri kurokria torabo sheka laba rika taraba shelaraba re malbra kalbro shiklia torokol bro rema laka tarabo sheke labarabala antonalaraba shimli kribri karabo raka taralaraba shela kara katiri albro malbrahal broko lika ragadala rian tanalara al braka lakatere regadala sheke leba riba lama shadalaraba rena lako riba shegadala rema laka taraba shelbri aturo. Thank you Holy Ghost, thank you Holy Ghost. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் உம்முடைய ஆவியானவர் நீர் ஒவ்வொருவரோடும் ஆண்டவர் நீர் வழி நடத்துகிறதற்காய் நன்றி, நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் காலையில என் அன்பு தேவ பிள்ளைகளே எழும்பி நீங்கள் அந்நிய பாஷையை நீங்கள் பேசுங்கள், அந்நிய பாஷையை பேசுங்கள். ஷாமா லீகா ராபோ லீகா ராபோ ஷேகே லேகா ரா.
ஏய் என்னப்பா உன் நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கப்பா? நான் இன்னும் அந்த லிங்கை பார்க்கல, என்ன பேசியிருக்கேன்னு தெரில. அப்படி என்னப்பா தீர்க்க தரிசனம் சொன்னேன்? ஆ என்னப்பா கால கொடுமையாக இருக்குது. ஆளாளுக்கு தீர்க்க தரிசனம் சொன்னால் அந்த தீர்க்க தரிசனத்துக்கே மரியாதை இல்லாமல் போயிடும். பாவம் கடவுள் அற்பமாக இருக்கிற ஒரு மனுஷனுக்கு தீர்க்க தரிசன வரத்தை கொடுத்து அவனை மகிமையாக நடத்துன்னு நினைக்காரு. ஆனால் இங்கே இருக்கிறவனுங்க எல்லாரும் வாயிலேருந்து எதையாட்டும் வச்சு வர வச்சு அது நடந்துட்டுனா அவன் தீர்க்கதரிசி, நடக்கலைன்னா அவன் தீ தீர்க்க தரிசனம் சொல்லலை. என்னப்பா இது? ஐயோ ஐயோ, வாழ்க்கையில் என்னையும் இப்படி சிரிக்க வச்சுக்கல. போ உங்களை நினச்சி சிரிக்கிறது எனக்கு பெரிய பாடாக இருக்குது. ஒரு உலகத்தான் நினச்சி சிரிச்சா கூட சரிங்களா? ம் கிறிஸ்தவத்துக்குள்ளேயே இப்படி இருக்கப்பா.
வேத புரட்டனே வேத புரட்டனே, இதுதான் உனக்கு சரியான பெயர்.